வணக்கம். நான் மேயரான கதையை சொன்னால் உங்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நான் சைதாப்பேட்டை தொகுதியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் வேட்பாளராக அறிவித்து போட்டியிடுகிறேன். அப்படி அந்த தேர்தலில் நான் போட்டியிட்ட பொழுது கள்ள வாக்கினால் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் நான் தோல்வியுற்றேன். ஆனால் அதிமுக மிக பெரும்பான்மையான வெற்றியுடன் மக்களது நம்பிக்கையை உறுதி செய்தார்.
அண்ணா நீங்க நினைச்சபடி நடந்திருக்கு, புரட்சி தலைவர் கையில் நாடிருக்கு.
முதலமைச்சரானதற்கு பிறகு தலைவர் என்னையும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ராமகிருஷ்ணன் அவர்களையும், அன்றைக்கு அவர்தான் ஆசிரியர், இரண்டு பேரையும் அழைத்தார். அப்ப சொன்னார் தலைவர், இவன் ஜெயிச்சிட்டு வந்தா இவன் ஒரு நல்ல இடத்துல உட்கார வைக்கலான்னு நினைச்சேன், தோத்துட்டு வந்து நிற்கிறான். சரி, விரைவில் உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடத்த இருக்கிறேன், நீதான் அதிமுகவின் முதல் மேயர் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சொன்னார். புரட்சி தலைவர் உயிரோடு இருக்கும் வரை உள்ளாட்சி மன்ற தேர்தல், சென்னை மாநகராட்சிக்கு மேயர் தேர்தல் நடைபெறவே இல்லை. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மாநகராட்சி தேர்தலில் உங்களை நிற்க வைத்து மேயராக்குகிறேன் என்று சொன்னார். அதை போலவே அது பல சவால்களுக்கு மத்தியில், சூழ்ச்சிகளுக்கு மத்தியில், சதிகளுக்கு மத்தியில் என்னை வேட்பாளராக அறிவித்தார். முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு நீதான் அதிமுகவின் முதல் மேயர் என்று சொன்ன என் தலைவன் எம்ஜிஆர், அவர் எப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி என்பதை நான் நினைத்து நினைத்து மகிழ்ச்சி அடைந்ததற்கு அளவே இல்லை.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மாநகராட்சி தேர்தலில் இருநூறு வார்டுகளில் ஏறத்தாழ நூற்றி அறுபத்தி ஒன்பது வார்டுகளில் அதிமுக கவுன்சிலர்கள் வெற்றி பெற்றார்கள். முப்பத்தி ஒரு வார்டுகளில் எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்றது. இருநூறு வார்டுகளில் அதிமுக வார்டு கவுன்சிலர்கள் பெற்ற வாக்கு வித்தியாசம் என்பது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே இருநூறு வார்டுகளிலும். ஆனால் திமுகவை விட நான் பெற்ற வாக்கு வித்தியாசம் ஐந்து லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி சில்லறை வாக்கு.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றுத் தந்திருக்கிறீர்கள் மிஸ்டர் சைதை. உங்களுடைய பதவியேற்பு விழா நிகழ்ச்சிக்கு நான் வருகிறேன் என்று சொல்லி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பதவியேற்பு விழா நிகழ்ச்சிக்கு வந்தார்கள். ஒரு முதலமைச்சர் முதன் முதலாக மேயர் பதவியேற்பு விழா நிகழ்ச்சிக்கு வந்து அவர் முன்னிலையில் பதவியேற்பு என்ற ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கினார்கள்.
சென்னை மாநகராட்சியின் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள
சைதை துரைசாமி எனும் நான்
பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிருக்கீங்க. ஆனா ஒண்ணு மாத்திரம் சொல்றேன், கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாம ஊருக்காக நான் உழைப்பேன், அது மட்டும் நிச்சயம். மூத்தவங்க என்னை வாழ்த்துங்க, இளைஞர்கள் எல்லாம் எனக்கு கை கொடுங்க.
கிரேட்டர் சென்னையினுடைய மேயராக நான் பொறுப்பேற்று ஐந்தாண்டு காலம் ஒரு ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை கொடுத்தேன். வெறும் ஊழலற்ற நிர்வாகம் மட்டும்தானா? இந்தியாவிலேயே சென்னை பெருநகர மாநகராட்சி ஒரு அரசாங்கம் தீட்டுகின்ற திட்டங்களை தீட்டுவதைப் போல் இருநூத்தி ஏழு புதிய திட்டங்களை நிறைவேற்றி இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பெருநகர மாநகராட்சி என்ற பெரும் புகழினை பதிவு செய்திருக்கிறேன். நான் ஐந்தாண்டு கால மேயர். நான் மேயராக பணியாற்றிய காலங்களில் என்னுடைய வீட்டிலே இருந்துதான் காலை உணவு, மதிய உணவு, மாலை உணவு என்று உணவை வீட்டிலே இருந்து கொண்டு வந்து நான் சாப்பிட்டவன். மாநகராட்சியினுடைய மேயர் அலுவலகத்திற்கு வருகின்ற அனைவருக்கும் என்னுடைய வீட்டில் தயாரிக்கப்பட்ட கருப்பட்டி சுக்குமல்லி காப்பி தான் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது. நான் அமெரிக்காவுக்கு போய்விட்டு வந்தேன். சைனாவுக்கு பாரத பிரதமரோடு சென்று விட்டு வந்தேன். சிங்கப்பூர் மற்றும் இந்தியா முழுக்க உள்ள மற்ற மாநிலங்கள் என நான் மேயராக இருந்த பொழுது பயணம் செய்த எந்த பயணத்தொகையும் நான் பெறவில்லை. முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த செலவில் போய்விட்டு வந்தேன். மேயருக்கான சலுகைகள் என்னெல்லாம் இருக்கிறதோ அத்தனை சலுகைகளையும் நான் பெறவில்லை. உதாரணமாக மேயருக்கு வாகனம் உண்டு, ஓட்டுநர் உண்டு, இரண்டு ஓட்டுநர் மூன்று ஓட்டுநர்கள் என்று, பெட்ரோல் டீசல் அலவன்ஸ் உண்டு, வீட்டுக்கு பணியாட்கள் உண்டு, தொலைபேசி இணைப்பு உண்டு, எல்லா எல்லா சலுகைகளும் நான் எந்த சலுகைகளையும் பெறாமல் என்னுடைய சொந்த நிதியை செலவு செய்து நான் மேயராக பணியாற்றிய காலங்களில் நான் ஆற்றிய பணிகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எனக்கு முன்பாக மேயராக இருந்தவர்கள் ஐந்தாண்டு காலத்தில் தொண்ணூற்றி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை இருந்தவர்கள் கலாய்வு செய்தது நானூற்றி நாற்பத்தி ஏழு முறை. ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை இருந்தவர் கலாய்வு செய்தது எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு முறை. ஆனால் நான் எவ்வளவு தெரியுமா? பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று முறை. இப்படி நாளொன்றுக்கு பத்தொம்போது மணி நேரம் பணிபுரிந்தேன். பணிகள் எவ்வளவு தெரியுமா? தொண்ணூற்றி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை எட்டாயிரம் பணிகள். ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை பணிகள் எண்ணிக்கை ஒன்பதாயிரம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை மூணு லட்சத்தி ரெண்டாயிரம். இவ்வளவு பணிகள் நடைபெற்றிருக்கிறது. சரி, பொதுமக்களின் புகார் ரெண்டாயிரத்தி ஆறு வரை பொதுமக்கள் கொடுத்த புகார் அப்படிங்கிறதுக்கு பதிவே இல்லை. ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை ஐயாயிரத்தி சில்லறை புகார் மனுக்கள் மட்டும்தான் பொதுமக்களிடமிருந்து வந்திருக்கிறது. வந்திருப்பது அதிலே நடவடிக்கை எடுத்தது எவ்வளவு என்று அதற்கு பதிவில்லை. ஆனால் நான் மேயராக பணியாற்றிய இந்த ஐந்தாண்டு காலத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட புகார் மனுக்களாக ஒன் நைன் ஒன் த்ரீ புகார் எண்ணின் மூலம் பெற்றது, மேயரின் தொலைபேசி எண், இப்படி பெற்றது ஐந்து லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரத்தி சில்லறை. ஐந்தாண்டு காலம் நான் எத்தனை மணி நேரம் உழைத்திருக்கிறேன் தெரியுமா? இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து மணி நேரம் சென்னை மாநகர மக்களின் நன்மைக்காக உழைத்திருக்கிறேன். இந்த ஐந்தாண்டு காலத்தில் நான் சொன்ன ஆலோசனைகள் எத்தனை தெரியுமா? முப்பத்தையாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று ஆலோசனைகள். இந்தியாவில் இப்படி நேர மேலாண்மையை பயன்படுத்தி உழைத்ததாக ஒரு மேயர் கூட இல்லை. ஒரு ஒரு மேயரும் அவர்களுடைய பணிக்காலத்தில் திட்டங்களை அறிவிப்பார்கள். அதுபோல் தொண்ணூத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை இருந்தவர் அறிவித்த திட்டங்களில் அவர் நிறைவேற்றியது எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி மூன்று சதவிகிதம் மட்டுமே. ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை இருந்தவர் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு ஐந்து, இவ்வளவுதான். ஆனால் நான் எவ்வளவு தெரியுமா? தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐந்து ஐந்து. இவர்கள் இருவரும் பத்தாண்டு காலத்தில் நிறைவேற்றிய பணிகளை கூட்டினால் எழுபத்தி ஐந்து சதவீதம் தான். ஐந்தாண்டு காலத்தில் நான் தொண்ணூத்தி மூணு புள்ளி ஐந்து ஐந்து சதவீதமாக பணியாற்றியிருக்கிறேன் என்றால் நான் நாளொன்றுக்கு பத்தொன்பது மணி நேரம் பணிபுரிந்தேன் என்பதற்கு இதெல்லாம் சாட்சி. ஆக ஒப்பீடே இல்லாத வகையில் இந்தியாவில் இதுவரை யாருமே இப்படி பணிபுரியாத வகையில் ஐந்து மணி நேரம் ஓய்வு. இரவு பதினோரு மணிக்கு படுத்து அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு யோக பயிற்சி செய்து ஐந்தரை மணிக்கு பார்வையாளர்களை ஏழு மணி வரையில் பார்த்துவிட்டு பிறகு கலாய்வு. இப்படித்தான் என்னுடைய நேர மேலாண்மையை நான் பின்பற்றினேன்.
காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை.
திட்டமிட்டு நேர மேலாண்மையை பயன்படுத்தி சேவை சேவை என்ற அடிப்படையில் நான் பணியாற்றியதால் தான் நினைத்து பார்க்க முடியாத ஒப்பீடே இல்லாத வகையில் மூணு லட்சத்தி இரண்டாயிரம் பணிகளை செய்ய முடிந்தது. அஞ்சு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம் புகார் மனுக்களை பெற்று தீர்வு காண முடிந்தது. அப்படி பணியாற்றினேன்.